ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெறும் பருப்பும் முருங்கைக்கீரை பருப்பு கடையிலும் தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதே குக்கரில் தண்ணி விட்டு அதில் தக்காளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தேன். பச்சை மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கு அது கூடவே புளி, உப்பு, முருங்கைக்கீரையை கழுவி வச்சுருந்தேன், அது கூட போட்டு ஓப்பன்லேயே தான் இன்றைக்கி வேக விட்டேன். முன்னாடியெல்லாம் வந்து குக்கரில் ரெண்டு விசில் ஒரு விசில் விட்டு எடுத்துருவேன். இப்போ கீரையை ஓப்பனில் வேக வைக்கணும்னு சொன்னதுனால இப்போ வந்து நான் இது மாதிரி தான் வேக வைக்கிறேன். இது வெந்து வந்தோடனே நல்லா ஆறுனோடனே எங்களுக்கு பச்சை மிளகா பத்தாத மாதிரி இருந்தது அது காரம், அதனால் வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு பச்சை மிளகா போட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே அந்த பச்சை மிளகாய் இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டு அது ஆறுனோடனே நான் வந்து கடைஞ்சிக்கலாமே அப்படின்ட்டு அதுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டு ஜீரகம், காஞ்ச மிளகா, பூண்டை வந்து தோலோடையே கழுவிட்டு தட்டி வச்சுருந்தேன். அதுங்காட்டி அதை ஆறிட்டு அதை மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து செமி லிக்யூடாக வச்சுருந்தேன், செமி கிரேவி மாதிரி வச்சுருந்தேன். இது கூட வேக வச்சுருந்த துவரம் பருப்பை ஒரு ரெண்டு கரண்டி கிட்ட போட்டுக்கிட்டேன். அந்த இதில் வந்து நெய் போட்டு தாளித்தோம்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லாருமே அவங்கவுங்க தனியாகவே நெய் போட்டு கீரையை போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் நான் வந்து அது மாதிரியே ரெடி பண்ணிட்டேன். எல்லா பச்சை வாசனையும் போயிட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்தோடனே நான் ஆஃப் பண்ணிட்டேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லஞ்ச் லஞ்சு தான். கடையில் வாங்கின பக்கோடா, ஊறுகாய். Thank you.